வணக்கம் எதிர்கால மருத்துவர்களே, வெளிநாட்டுல MBBS படிக்கணும்னு கனவு கண்டுட்டு இருக்கீங்க. ஆனா இவ்வளவு தேர்வுகள் இருக்கேன்னு குழப்பமா இருக்கா? கவலைப்படாதீங்க. உங்க இலக்குகளுக்கும் உங்க பட்ஜெட்டுக்கும் ஏத்த சிறந்த MBBS நாடுகளை பத்தி நான் இங்க தெளிவா சொல்ல போறேன். முதல்ல ரஷ்யாவை பத்தி பேசலாம். ரஷ்யாவுக்கு தரமான மருத்துவ கல்விக்கு நீண்ட கால பெருமை இருக்கு. பெரும்பாலான யூனிவர்சிட்டிகள் MCI, NMC மற்றும் WHO வால அங்கீகரிக்கப்பட்டவை. அப்படின்னா உங்க டிகிரி இங்கேயும் மத்த பல நாடுகளிலும் செல்லுபடியாகும். இதுல என்ன ஒரு சிறப்பான விஷயம்னா, இந்திய மாணவர்கள் நிறைய பேர் அங்க வரவேற்கப்படுறாங்க. வாழுறதுக்கான செலவு ரொம்பவே குறைவு. அப்புறம் இந்திய உணவு சூட அங்க கிடைக்கும். வருஷத்துக்கு $3,000 இருந்து $50 வரைக்கும் படிப்பு செலவு இருக்கும். அடுத்து கஜகஸ்தான். பட்ஜெட்டுக்குள்ள படிக்கணும்னு நினைக்கிறவங்க கஜகஸ்தானே உங்க லிஸ்ட்ல வச்சுக்கலாம். படிப்பு செலவு ரொம்பவே குறைவு. வருஷத்துக்கு $3,500 இருந்து $4,000 வரைக்கும். அவங்களோட மருத்துவ பாடத்திட்டம் இந்தியாவுக்கு போலவே இருக்கும். நிறைய இந்திய மாணவர்களை அங்க பார்க்கலாம். அப்புறம் கிளாஸ்கள் எல்லாமே ஆங்கிலத்துல தான் நடக்கும். இப்ப கிர்கிஸ்தான பத்தி பேசலாம். இது ரொம்பவே குறைஞ்ச செலவுல படிக்கக்கூடிய ஒரு இடம். வருஷத்துக்கு $8,000 இருந்து கூட செலவு இருக்கும். இந்திய மாணவர்களுக்கு ரொம்பவே ஏத்த சூழல் அங்க இருக்கு. அப்புறம் நீட் தகுதி இருந்தா போதும், படிக்க ஆரம்பிச்சிடலாம். சீனாவும் இந்த லிஸ்ட்ல இருக்கு. குறிப்பா உங்களுக்கு உயர்தர கல்வியும் நிறைய மருத்துவ பயிற்சி அனுபவமும் வேணும்னா இங்க இருக்கிற யூனிவர்சிட்டிகள் WHO மற்றும் MCI அங்கீகரிக்கப்பட்டவை. ஆனா ஒரு விஷயம், சில யூனிவர்சிட்டிகளை நீங்க சீனம் கத்துக்க வேண்டியிருக்கும். அதனால அப்ளை பண்றதுக்கு முன்னாடி செக் பண்ணிக்கோங்க. படிப்பு செலவு வருஷத்துக்கு $3,000 இருந்து $7,000 வரைக்கும் இருக்கும். கடைசியா பிலிப்பைன்ஸ். உங்களுக்கு அமெரிக்கா பாணியிலான மருத்துவ பாடத்திட்டம் வேணும், ஆங்கிலத்துல படிக்கணும்னு நினைச்சா பிலிப்பைன்ஸ் சரியா தேர்வா இருக்கும். அங்க படிச்சு முடிச்சவங்களுக்கு FMGE மற்றும் நெக்ஸ்ட் தேர்வுல பாஸ் பண்ற விகிதம் அதிகம். அப்புறம் படிப்பு செலவு வழக்கமா வருஷத்துக்கு $3,000 இருந்து $8,000 வரைக்கும் இருக்கும். அப்ப என்னோட ஒரு சின்ன யோசனை என்னன்னா, பட்ஜெட் கம்மியா இருக்கிறவங்களுக்கு கிர்கிஸ்தான் மற்றும் கஜகஸ்தான் நல்ல தேர்வுகள். சிறந்த அமெரிக்க பாணியிலான கல்விக்கு பிலிப்பைன்ஸ் சிறப்பா இருக்கும். அப்புறம் அங்கீகாரம் மற்றும் வரலாற்றுக்கு பெருமை கொடுக்கிறவங்களுக்கு ரஷ்யா ஒரு பாரம்பரியமான தேர்வு. ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்க எதிர்கால திட்டங்களை வச்சு நாட்டை தேர்ந்தெடுங்க. நீங்க இந்தியால வேலை செய்ய விரும்புறீங்களா, அமெரிக்காலயா, இல்ல வேற எங்கேயாவதுன்னு. அப்புறம் உங்களால எவ்வளவு செலவு பண்ண முடியும்னு பாருங்க.
விசா, Admission இல்ல டாக்குமெண்ட்ஸ் விஷயத்துல உதவி வேணுமா? நான் உங்களுக்கு எல்லா வகையிலும் வழிகாட்ட இங்க இருக்கேன். இந்த முடிவை இன்னும் எளிதாக்க ஒரு ஒப்பீட்டு அட்டவணை தயார் பண்ணவா? கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அப்புறம் வெளிநாட்டுல படிக்கிறதுக்கான இன்னும் நிறைய டிப்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. எதிர்கால மருத்துவரே, ஆல் the best.